பிரதமர் நரேந்திர மோடி ஐந்து நாடுகள் சுற்றுப்பயணம் நேரலை. ஜனாதிபதி ஜான் டிராமணி மகாமா பிரதமர் மோடியை கானாவில் வரவேற்கிறார். இரண்டு நாள் கானா பயணத்தின் போது பிரதமர் மோடி ஜனாதிபதி ஜான் டிராமணி மகாமாவுடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவார். கானா நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவார். மேலும் பல்வேறு துறைகளில் பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை மேற்பார்வையிடுவார். பிரதமர் நரேந்திர மோடி ஜூலை இரண்டு முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு இடையில் கானா, டிரினிடாட் மற்றும் டொபாகோ, அர்ஜென்டினா, பிரேசில் மற்றும் நமீபியாவை உள்ளடக்கிய ஐந்து நாடுகளின் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளார். பிரதமரின் வரலாற்று சிறப்புமிக்க கானா பயணம் ஆப்பிரிக்காவுடனான இந்தியாவின் தொடர்பில் ஒரு குறிப்பிடத்தக்க இராஜதந்திர மைல்கல்லை குறிக்கிறது. வர்த்தகம், சுகாதாரம், எரிசக்தி மற்றும் திறன் மேம்பாடு ஆகியவை முன்னணியில் இருப்பதால் ஏழு தசாப்தங்களாக நீடித்த இருதரப்பு உறவுகளை மறுசீரமைக்க இந்த விஜயம் தயாராக உள்ளது. இரண்டு நாள் கானா பயணத்தின் போது திரு மோடி ஜனாதிபதி ஜான் டிராமணி மகாமாவுடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவார். கானா நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவார். மேலும் சுகாதாரம், விவசாயம், டிஜிட்டல் உள்கட்டமைப்பு மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை மேற்பார்வையிடுவார். கானா பயணத்தைத் தொடர்ந்து ஜூலை மூன்று முதல் நான்கு வரை தேதிகளில் டிரினிடாட் மற்றும் டொபாகோவிற்கு அவர் செல்ல உள்ளார். அதைத் தொடர்ந்து அர்ஜென்டினாவிற்கும் அவர் பயணம் மேற்கொள்வார். அவரது சுற்றுப்பயணத்தின் கடைசி நிறுத்தம் நமீபியாவாக இருக்கும். அங்கு பிப்ரவரி எட்டு அன்று காலமான நமீபியாவின் காலனித்துவ நீக்க சின்னமான சாம் நுஜோமாவுக்கு அவர் அஞ்சலி செலுத்துவார். பிரேசில் பயணத்தின் போது இரு தரப்பினரும் பாதுகாப்பு உற்பத்தி மற்றும் ஒத்துழைப்பை மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுவதாக புதுதில்லியில் உள்ள அதிகாரிகள் அறிவித்தனர். ஏனெனில் பிரேசில் மிகவும் பாதுகாப்பான தகவல் தொடர்புக்கான தொழில்நுட்பத்திலும் ஆபரேஷன் சிந்தூரின் போது பயன்படுத்தப்பட்ட இந்தியாவின் ஆகாஷ் தரையிலிருந்து வான் ஏவுகணை அமைப்பிலும் ஆர்வம் காட்டியுள்ளது. பிரேசிலுக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்த விவாதம் ஜூலை ஐந்து முதல் எட்டு வரை தேதிகளில் பிரதமர் மோடி ரியோ டி ஜெனிரோ மற்றும் பிரேசிலியாவுக்குச் செல்லும் போது நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சத்தீஸ்கரின் பிஜாப்பூரில் மாவோயிஸ்டுகளால் புதைக்கப்பட்ட ஐஇடி வெடித்ததில் ஒருவர் காயமடைந்தார். காயமடைந்த நபர் கவனக்குறைவாக அழுத்த ஐஇடியை மிதித்தார். அது வெடித்தது. அவரது கால்கள் மற்றும் முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சத்தீஸ்கரின் பிஜப்பூர் மாவட்டத்தில் மாவோயிஸ்டுகளால் வைக்கப்பட்டிருந்த அழுத்தத்தால் வெடிக்கும் சாதனம் ஐஇடி வெடித்ததில் முப்பத்திரண்டு வயது கிராமவாசி ஒருவர் படுகாயமடைந்ததாக போலீசார் புதன்கிழமை ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தெரிவித்தனர். செவ்வாய்க்கிழமை ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை மட்டேட் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மோட்லகுடா கிராமத்தைச் சேர்ந்த விஷால்கோட் ஹெம்லா என அடையாளம் காணப்பட்ட பாதிக்கப்பட்டவர் காளான் வன விளைபொருட்களை சேகரிக்க பெட்டபள்ளி கிராமத்தில் உள்ள அருகிலுள்ள காட்டிற்குச் சென்றபோது இந்த சம்பவம் நடந்ததாக காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
கொல்கத்தா கல்லூரி கூட்டு பாலியல் வன்கொடுமை: மேற்கு வங்க மகளிர் குழு தலைவர் கூறுகையில், அதிர்ச்சியடைந்த பாதிக்கப்பட்டவருக்கு கூடுதல் ஆலோசனை தேவை. கொல்கத்தா கல்லூரியில் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவருக்கு ஆலோசனை மற்றும் நீதி வழங்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மேற்கு வங்க மகளிர் ஆணையத் தலைவர் வலியுறுத்துகிறார். கொல்கத்தாவில் உள்ள தனது கல்லூரிக்குள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சட்ட மாணவி இன்னும் அதிர்ச்சியடைந்த நிலையில் இருப்பதாக மேற்கு வங்க மகளிர் ஆணைய தலைவர் லீனா கங்கோபாத்யாய் புதன்கிழமை ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தெரிவித்தார். உயிரிழந்தவருக்கு ஏற்கனவே ஆலோசனை வழங்கப்பட்டிருந்தாலும் ஜூன் இருபத்தைந்து மாலை மூன்று ஆண்களால் ஒரு முன்னாள் மாணவர் மற்றும் அவரது இரண்டு மூத்த மாணவர்கள் சித்திரவதை செய்யப்பட்ட முதலாம் ஆண்டு மாணவிக்கு இது போன்ற கூடுதல் அமர்வுகள் தேவை என்று திருமதி கங்கோபாத்யாய் கூறினார். பெண் சக ஊழியர்களை கழிப்பறையில் படம் பிடித்ததற்காக பெங்களூரு இனோசிஸ் தொழில்நுட்ப வல்லுநர் கைது செய்யப்பட்டார். பெங்களூரு போலீசார் அவர் இரண்டு வீடியோக்களை பதிவு செய்துள்ளதாகவும் விவரங்கள் பகுப்பாய்வுக்காக தனது மொபைல் போனைக்கு அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்தனர். திங்கட்கிழமை ஜூன் முப்பது இனோசிஸ் வளாக கழிவறையில் தனது பெண் சக ஊழியர்களை படம் பிடித்ததாக முப்பது வயது மென்பொருள் பொறியாளர் ஒருவரை எலக்ட்ரானிக் சிட்டி போலீசார் புதன்கிழமை ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கைது செய்தனர். பாதிக்கப்பட்டவர் அளித்த புகாரின் அடிப்படையில் தொழில்நுட்ப ஆய்வாளரான ஸ்வப்னில் நாகேஷை போலீசார் கைது செய்து அவர் மீது பிரிவு அறுபத்தாறு இ ஒரு நபரின் தனிப்பட்ட பகுதியின் படங்களை அவர்களின் அனுமதியின்றி படம் பிடித்தல், வெளியிடுதல் அல்லது அனுப்புதல் மூலம் தனியுரிமையை மீறுதல் மற்றும் பிரிவு எழுபத்தேழு ஓரினச்சேர்க்கை குற்றம் ஆகியவற்றின் கீழ் மேலும் விசாரணைக்காக குற்றம் சாட்டினர். ராகுல் காந்திக்கு எதிரான அவதூறு வழக்கு நீதிமன்றம் விசாரணையை ஜூலை பதினான்கு ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. அமித்ஷாவுக்கு எதிரான ராகுல் காந்தியின் கருத்துகள் தொடர்பாக பாஜக தலைவர் விஜய் மிஸ்ரா தொடர்ந்த அவதூறு வழக்கின் விசாரணையை M dot P M dot L dot A நீதிமன்றம் ஒத்திவைத்தது. புதன்கிழமை ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சுல்தான்பூரில் உள்ள M dot P M dot L dot A நீதிமன்றம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிரான ஆட்சேபனைக்குரிய கருத்துகள் தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிரான அவதூறு வழக்கின் விசாரணையை ஜூலை பதினான்கு ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. சிஓவிடி ஒன்று ஒன்பது தடுப்பூசிகளுக்கும் திடீர் மரணங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சுகாதார அமைச்சகம். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஐசிஎம்ஆர் மற்றும் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் என்சிடிசி ஆகியவற்றின் ஆய்வுகள் இந்தியாவில் சிஓவிஐடி ஒன்று ஒன்பது தடுப்பூசிகள் பாதுகாப்பானவை மற்றும் பயனுள்ளவை என்பதை உறுதிப்படுத்துகின்றன. மேலும் கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் மிகவும் அரிதான நிகழ்வுகள் உள்ளன என்று மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சிஓவிடி ஒன்று ஒன்பது தடுப்பூசிக்கும் நாட்டில் ஏற்படும் திடீர் மரண அறிக்கைகளுக்கும் நேரடி தொடர்பு இல்லை என்று சுகாதார அமைச்சகம் புதன்கிழமை ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தெரிவித்துள்ளது. மேலும் பல நிறுவனங்கள் மூலம் இந்த வழக்குகளை விசாரித்ததைத் தொடர்ந்து இது உறுதியாக நிறுவப்பட்டுள்ளது.